தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ரோமர் முதலாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கிறிஸ்து கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்திற்கு ஏன் பவுலாகிய நான் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து முதலிடம் கொடுத்து அதையே முன்பதாக வைத்து அழைக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த நாள் வரை நான் ஊழியம் செய்கிறேன் என்றால் அதனுடைய காரணம் என்ன, அவருடைய வல்லமை என்ன, அவருடைய மகிமை என்ன என்பதாக இங்கு சொல்லுகிறார். ஏன் இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு நான் கடனாளியாயிருக்கிறேன் என்ற மட்டும் முடிந்த மட்டும் அதையே நான் பிரசங்கிக்க நான் வாஞ்சிக்கிறேன், விரும்புகிறேன், ஓடுகிறேன் என்பதற்கு காரணத்தை இங்க சொல்லுகிறார். என்ன? அந்த சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்பட ஏ முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவனவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவபலனாயிருக்கு. இந்த ரட்சிப்பை கொண்டு வருகிறது அந்த சுவிசேஷம்தான், அந்த தேவனுடைய வார்த்தை தான். அதான் அவனுக்கு தேவ பலனாய் இருக்கிறது, அதான் அவனை ரட்சிப்புக்குள்ள நடத்துகிறது, நடத்த முடியும் என்பதற்கு நன்கு அறிந்திருந்த பவுல் அதாலதான் ஆண்டவருடைய அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை எப்பொழுதும் பேசுகிறதை நாங்க பார்க்கிறோம். அவருடைய காரியங்களை, அவருடைய பெருமைகளை, அவருடைய கனவுகளை, கற்பனைகளை அவர் பேசாதபடி, அல்லது அற்புதங்களுக்கு, ஆசீர்வாதங்களுக்கு, அபிஷேகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் கதைக்காதபடி எப்பொழுதும் என் ஆண்டவருடைய சுவிசேஷத்தையே பவுல் போதிப்பதற்கு இதுதான் காரணம். நான் நேற்று நெடுக சொல்லுகிறது போல சுவிசேஷம் என்றால் தேவனுடைய வார்த்தை. யோவான் ஒன்று ஒன்று வார்த்தை தான் இயேசு, இயேசு தான் வார்த்தை. அப்ப அந்த வார்த்தை தான் பாவங்களுக்காக, மனிதர்களுக்காக அங்கே இயேசுவாக வந்து அங்கே பாடுபட்டு அடிக்கப்பட்டு தன்னுடைய இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்து இந்த நாளும் பிதாவின் வலது பார்சத்தில் எங்களுக்குள்ளே எங்களுக்காக பேசி கொண்டிருக்கிறார். இதுதான் சுவிசேஷம். அப்ப இதுதான் ரட்சிப்பை கொண்டு வரும், இதுதான் தேவ பலனை கொண்டு வரும், இதுதான் தேவனுக்கு நேராக ஒரு மனிதனை நடத்தும் என்பதை நன்கு அறிந்திருந்த பவுல், தெரிந்திருந்த பவுல், தன்னுடைய ஊழியத்தில் அதை கண்ட பவுல் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜீவனுள்ள நாள் வரையும் அவர் ஊழியம் செய்வதை நாங்க இங்க பார்க்கிறோம். அதாலதான் அந்த சுவிசேஷத்துக்கு தான் அவர் கடனாளியாயிருக்கிறார். அதைத்தான் அவர் வாஞ்சிக்கிறார், அதைத்தான் அவர் முன்னுக்கு வைத்து ஓடுகிறார். அதை குறித்து அவர் ஒரு நாளும் ஒரு இடத்திலும் வெட்கப்படுகிற தேவ மனிதன் அல்ல. சில நீங்க சொல்லலாம், அவருக்கு வேதம் தெரிந்திருந்தது, அதால அவர் எங்கேயும் வெட்கப்பட மாட்டார், பயப்பட மாட்டார். நீங்களும் படியுங்க, உங்களோட கைகள்லயும் ஆண்டவர் வேதத்தை தந்திருக்கிறாரு. ஒரு நாள் எட்டு மணி நேரம் வேலை செய்றீங்கல்ல, மிச்சம் மீதியான நேரங்கள் இருக்குல்ல, ஒரு அரை மணித்தியாலம் வேதத்துக்கு நேரம் கொடுக்கலாம், முக்கியத்துவம் கொடுக்கலாம், தேடலாம், தியானிக்கலாம். தினமும் ஒரு அரை மணித்தியாலம், அப்புறம் ஒரு மணித்தியாலம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நேரத்தை கூட்டி வேதத்துக்குள்ள இருங்க. வேதத்துக்குள்ள இருக்கிறது என்றால், வேதத்தை தேடுகிற என்றால், வேதத்தை படிக்கிற என்றால் இயேசுவை படிக்கிறீங்க, இயேசுக்குள்ள இருக்கிறீங்க, இயேசுவை தியானிக்கிறீங்க. அப்ப அந்த இயேசுவை தியானிக்கும் போது, தேடும் போது, அவரை தேடி படிக்கும் போது அவர் எங்களுக்குள்ள வருகிறார், வாசம் பண்ணுகிறார், வந்து அவர் எங்களை நடத்த தொடங்குவார். வேதம் இல்லை, அதுக்கு நேரம் இல்லை, முடியாதுன்னு சொன்னா இயேசு எங்களை நடத்துவதை காண முடியாது. ஆவியானவர் எங்களுக்குள்ள கிரியை செய்கிறதை காண முடியாது. பிதா எங்களோடக்குள்ளே வாசம் பண்ணி தன்னுடைய சித்தத்தை செய்கிறதை பார்க்க முடியாது. ஆகவே வேதம் முக்கியம். பவுலை போல அப்படியாக வாழ ஆவியானவர் தொடர்ந்து எங்களுக்கு வழி நடத்துவாராக. ஆமென்.